நீங்க என்ன இப்பதான் பாக்குறீங்கன்னு சொல்லுங்க நான் கடந்த நாலு அஞ்சு வருஷம் மாமா வெட்டியர் அவர்கள் மறைவில இருந்து நான் ஒரு ஒரு நிகழ்வு நான் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேட்டி குடுத்துக்கிட்டேன் அன்புமணி அவர்கள் கூட்டணி போறதுக்கு முன்னாடி கூட்டணியில இருக்க சொல்றாரு எலக்ஷன் முடிஞ்சோன்னே இந்த கூட்டணி விட்டு வெளியே வந்துடுன்னு சொல்றாரு திருப்பி அவர் கூட்டணி அவர் அன்பு அவர்கள் பேசுறத வச்சு நீங்க கேள்வி கேட்காதிங்க அவர் ஒரு நாள் ஒரு பேச்சு பேசுறாரு அவர் தலைவருக்கான தகுதியே கிடையாது கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ராமதாஸ் அவர்களோட அவர் சொந்த பேட்டியில் அவர் சொன்னது என்னன்னா பாஜகவுக்கு வந்து நான் வந்து பூஜ்யத்துக்கும் கீழே தான் அவங்களுக்கு வந்து நான் மார்க் போடுறேன் அப்படி இருக்கும்போது அந்த பூஜ்யத்துக்கு கீழே இருக்க கட்சி கூட இன்னைக்கு எந்த தைரியத்துல வந்து அவர் ஒரு கூட்டணி போனாரு ஆமா எல்லாருமே வேண்டாம் தான் சொன்னாங்க பிஜேபி கூட்டணி வேண்டாம் தான் தொண்டர்கள் சொன்னாங்க சமுதாய மக்கள் அத்தனை பேருமே சொன்னது அதுதான் இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொன்னதும் அதுதான் நான் தான் சொல்றேன் ஒரே ஒரு ஆள் அன்புமணி அவரோட சுய லாபத்துக்காகவும் பணம் வெறினாலையும் பதவி வெறியினாலும் இந்த கூட்டணி அவர் முடிவு பண்ணார் வேற எதுவுமே கிடையாது இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் வந்து அவரோட அடிப்படை கொள்கையா இருந்த அந்த கட்சி உருவாக்கின அடிப்படை கொள்கை என்னமோ சோசியல் ஜஸ்டிஸ் என்னன்னு அவர் பேசிட்டு இருந்தார் மக்கள் சமத்துவம் பேசினவரு அஹ் மக்க சோசியல் ஜஸ்டிஸ் பேசினவர் இன்னைக்கு அது எல்லாத்தையுமே கைவிட்டுட்டார் காடி குரு அவங்களோட ரத்தமா நாங்க வந்து எங்க சமுதாய மக்களுக்காக நாங்க குரல் கொடுக்குறோம் எங்க சமுதாய மக்களுக்கான நலனுக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் நாங்க அந்த விஷயத்தை கையெடுத்து நாங்க போராடுவோம் இந்த கொள்கையை ராமதாஸ் அவர்கள் கைவிட்டு இந்த மக்களை ஏமாத்தி இந்த மக்களோட ஓட்ட வந்து அவர் பையனுக்கான செல்வாக்கா பயன்படுத்தி அதை காசா பார்த்து அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சா போதுன்றிருக்க இந்த மக்கள் அடமானம் வைக்கிறாரோ அதை வந்து நாங்க என் என் சமுதாய மக்களுக்கு அதை நாங்க வந்து ஒரு விழிப்புணர்வாக்கி அதை அவங்களுக்கு தெரிய வச்சு ராமதாசை வந்து அரசியல் அனாதைய தான் இந்த முயற்சி எடுத்திருக்கோம் என்ன சார் அதான் சார் எங்க சமுதாய மக்களுக்கு நாங்க எங்க சமுதாயத்துக்கான கோரிக்கைகள் யார் ஏத்துகிட்டு எங்களுக்கு ஆதரவு தராங்களோ அந்த கட்சிகள் கூட நாங்க இருக்கோம் சரி ஜாதிவாய் கணக்கு எடுக்கணும் சார் எங்களுக்கு இப்ப ஜாதிவாரி கணக்கு எடுக்க எடுக்கிறத பத்தி அதிமுக பேசுறீங்க நீ வன்னியர் நலன் பத்தி அதிமுக ஏதோ பேசுறீங்களே பேசட்டும் நாங்க வந்து அந்த காலத்துல வந்து பாமாக்கா அவங்க கூட இருந்தாங்க பாமாக்கா கூட வச்சுக்கிட்டு வன்னியர்கள் அவங்க கூட கண்டிச்சிட்டாங்கல்ல அதனால நாங்க வந்து திமுகல இருந்தோம் பாமா பாமாக்காவை எதிர்க்கணும்ன்றதுக்காக திமுகல இருந்தோம் அவ்வளவுதான் அந்த டைம் கொடுத்தாங்க ஆனா அது ரிசர்வேஷன் ஒண்ணு எங்களுக்கு கிடைக்கல அது மாதிரி குடுத்துட்டு அந்த மாதிரி குடுத்துட்டு எடுத்துட்டாங்க 10.5 கொடுத்தாங்க சார் அது 10.5ன்றது எங்க மக்கள்கான கரெக்ட்டான கணக்கெடுப்பே கிடையாது கணக்கெடுப்பு எடுக்கட்டும் கணக்கெடுப்பு எடுத்து எங்களுக்கு 8 இருந்தா 8 கொடுங்க பத்து இருந்தா பத்து கொடுங்க பதினஞ்சு இருந்தா நைன்டின் தேர்ட்டி ஒன் சென்சிக்ஸ் படி பதினேழு இருந்து சார் வன்னியர் மக்கள் அதுலேருந்து நீங்க எப்படி குறைவாங்க சரி குறைஞ்சிட்டாங்கன்னே வச்சுங்க ரெண்டு கோடி மக்கள் இருந்தாங்க நீங்க ஒரு கோடி மக்கள் தான் இருக்காங்க அந்த ஒரு கோடி மக்களுக்கான ரிசர்வேஷன் கொடுங்க எதுவுமே எடுக்காம டென் பாயிண்ட் ஃபைவ் பிளைண்டா எந்த நம்பர்ஸ் வச்சு பண்ணீங்க அதுக்கான அதுக்கான ஸ்டெப் எந்த கட்சி எடுக்கும் எந்த கட்சி எடுக்கோ அந்த கட்சிக்கு நாங்க ஆதரவு தருவோம் தான் நான் சொல்றோம்

மண்ணிய மக்கள் என் சமுதாய மக்கள் எல்லாரும் ஏமாறுறாங்க என் சமுதாயத்தை பயன்படுத்திக்கிட்டு அவங்க குடும்பம் வளர்ந்து பேசக்குள்ள கூட ரிசர்வேஷன் கொடுக்கணும் என் மக்களுக்காக செய்யணும் கோரிக்கைன்னு ஒரு சில கோரிக்கைகள் சொந்த இந்த கோரிக்கைகள் எல்லாம் நாங்க கேட்டுதான் வந்து ஆதரவு தெரிவிச்சோம் சொல்லுவாரு ராமதாஸ் அவர்கள் இந்த இந்த வாட்டி இந்த கூட்டணியில என்னென்ன கோரிக்கை கேட்டாங்க நீ இதுக்கு வெளியில வரவே இல்லையே கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ராமதாஸ் அவர்களோட அவர் சொந்த பேட்டியில அவர் சொன்னது என்னன்னா பாஜக வந்து நான் வந்து பூஜ்யத்துக்கும் கீழே தான் அவங்களுக்கு வந்து நான் மார்க் போடுறேன் அப்படி இருக்கும்போது அந்த பூஜ்யத்துக்கு கீழே இருக்க கட்சி கூட இன்னைக்கு எந்த தைரியத்துல வந்து அவர் கூட்டணி போனாரு பாஜக ஒரு கட்சியான்னு கேட்டவர் தான் ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு பாஜக வந்து பெரிய கட்சி கிடையாது தோ வந்து கிடையாதுல பெரிய கட்சி கிடையாது கிளையில அவங்களுக்கு அமைப்பு கிடையாது எதுவுமே கிடையாது அப்போ பாட்டாளி சொந்தங்களை மொத்தமா இன்னைக்கு வந்து அன்புமணி கொண்டு போய் அடமான வச்சுட்டாரா பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து மொத்தமா கலச்சிட்டு பாஜகோட சேர்ந்துட்டு இதுல இருக்க கிளை அமைப்புக்கெல்லாம் அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு அவர் ஒரு அமைச்சர் பதவி வாங்கிட்டு போகலான்ற முடிவுல நீ கூட்டணி போயிருக்காரு எந்த நிலையில இன்னைக்கு அவர் கூட்டணி போயிருக்காரு

ஏன் அண்ணனை அழிச்சிட்டு அந்த சமுதாயத்துக்காக நல்லது செஞ்சாங்களா இல்ல இன்னைக்கும் அவர் மகன் மேல கேஸ் வந்துட கூடாது அவர் மகன் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு ஒரு கூட்டணியவே அமைச்சிருக்காரு அப்படிங்குள்ள நாங்க இத மாதிரி மாதிரிதானே இருக்கு ஏன் சமுதாயத்துல கீழே போகுது அழிவோட விளிம்புக்கு வந்துருக்கு இப்ப வன்னியரோட சமுதாயம் எல்லாம் ஒண்ணும் இல்ல ஆமா நாற்பத்தெட்டு நாள் இருபத்தி நாலு மணி நேரமும் தூக்க ஊசி தான் போட்டாங்க எங்க அண்ணனுக்கு மருத்துவமனையில இருந்தது நானு அப்ப மருத்துவருக்கும் எனக்கும் அங்க தகராறு நடக்குது தூக்க ஊசி போடாதீங்கன்னு சொல்றேன் அது இன்ஃப்யூஷன் பம்புல வச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தூக்க மருந்து போகுது ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒரு மனுஷனுக்கு நாற்பத்தி நாளோ நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் தூக்க ஊசி போட்டா என்ன ஆவாங்க பிரெயின் இல்ல கட்சியில இருக்க அனைவருக்குமே இருக்கு ஆஸ்பத்திரி இருந்து தெரிஞ்சவங்க விட்டு விட்டு வெளியில வந்துட்டாங்க இப்ப ஏதோ அந்த விட்டு வெளியில வர முடியாத பல சூழ்நிலையில அவங்க மேல கேஸ் இருக்கும் சூழ்நிலை கைதியா அங்க இருக்காங்க அவர் தமிழ் தேசியம் வச்சு நடத்துறாரு

அன்னைக்கு மஞ்சள் பெயர் தூக்கிட்டு வந்த ராமதாஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு பெஞ்சு காரம் ஆடிக்காரம் அவர் தைலாபுரத்துல ஒரு தோட்டம் வச்சு தோட்ட ஆச்சுக்காரன் முன்னூறு ஏக்கர்ல வன்னியர் கல்வியார் கட்டலன்னு ஒரு கல்வியார் கட்டல ஆரம்பிச்சாங்க அதுக்கு வந்து காடி வெட்டியார் அவர்கள் வந்து முழுமையா ஒரு ஒரு கிராமமும் போயிட்டு எனக்கு ஒரு குடி மண்ணும் ஒரு செங்கலும் கொடுங்க இந்த வன்னியர்களுக்காக நான் கல்வியர் கட்டல ஆரம்பிக்கிறேன் சொல்லி ஆரம்பிச்ச அந்த கல்வியர்கிட்டல இன்னைக்கு திருடி அவர் சொத்தா சேர்த்துக்கிட்டார் ராமதாஸ் அவர்கள் அவரு அவரை பத்தி பேசுறதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கோம் அவர் வந்து இந்த மக்கள் இன்னும் சுரண்டி தின்ட்டு இருக்காரு அவரோட பையனுக்கு பையனுக்கு வந்து பெட்டி சேர்க்கறதுக்கும் அவர் அவரோட சொத்து சேர்க்கறதுக்கும் அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கணுன்றதுக்காக கூட்டணி பேசுவார் என்னென்ன டிராமா வேணாலும் போடுவார் யார் காலில் வேணாலும் விழுவார் எவ்வளவு கீழ்த்த வேணாலும் ராமதாஸ் அவர்கள் போவார் அதை நாங்க வந்து எக்ஸ்போஸ் பண்றதுக்கு தான் வந்திருக்கோமே தவிர எங்களுக்கு வந்து மத்த சமுதாயத்து மேல எங்களுக்கு எந்த கால் கிடையாது எல்லாரும் சேர்ந்து வளரலாம் பர்ஸ்ட் ஏன் சமுதாய மக்கள் முப்பது ஆண்டுகள் இன்னும் வந்து வட மாவட்டங்கள்ல இப்ப இப்ப வந்து சென்செக்ஸ் டேட்டா அசம்பிளில ரிலீஸ் பண்ண டேட்டா பாத்தீங்கன்னா பதினேழு சதவீத மக்கள் வட மாவட்டங்கள்ல வந்து இன்னும் வந்து குடிசை வீட்டுல தான் இருக்காங்க அந்த பதினேழு சதவீதம் எண்பது சதவீதம் வன்னியர் தான் இருக்காங்க அப்படி இருப்ப நாங்களே இன்னும் தங்கிய நிலையில இருக்கும்போது நாங்க எங்களுக்கான கோரிக்கைகளை முதலே கேக்குறோம் நாங்க மத்தவங்க வளரக்கூடாதுன்னு சொல்லு சேர்ந்து வளர்றோம் நாங்க தான் என்னோட கோரிக்கையா இருக்கு நான் வளரணுன்றதுன்னா நான் என்ன சொல்றேன்னா மக்கள் தொகை எடுங்க எங்களுக்கு என்ன ரிசர்வேஷன் இருக்குதோ அதை கொடுங்க அதுக்கு யார் சப்போர்ட் பண்றீங்க அதுதான் என்னோட கேள்வி அதை பத்தி ராமதாஸ் அவர்கள் கைவிட்டுட்டாரு ராமதாஸ் அவர்கள் கடந்த ஒரு ஆறு ஏழு மாசமா மக்கள் தொகை கணக்கெடுப்பு பத்தி எதுவுமே பேசவே இல்லை ஜாதியார் கணக்கெடுப்பு பத்தி பேசல பத்து புள்ளி அஞ்சுக்கான கோரிக்கைகள் பத்தி எதுவுமே பேசல அவர் வந்து இந்த கூட்டணி பேசுறதுக்கும் பேரம் பேசுறதுக்கும் மாறி மாறி எல்லா கட்சிகளோட வீட்டு வாசல போய் நின்னுட்டு வந்தவர் தான் ராமதாஸ் அவர்கள் அவர் எந்த இடத்துலயுமே வந்து மக்களுக்கான நலனை பத்தி ஒரே ஒரு இடத்துல கூட அவரோட கருத்து சொல்லு இன்னைக்கு கூட்டணி முடிவு பண்ணி காலையில பிரஸ் மீட் வச்சாங்க அந்த பிரஸ் மீட்ல கூட இந்த மக்களுக்கு இதை செய்வோம் நம்ம ஒரே ஒரு வார்த்தை கூட சொல்லுவாங்க இது நீங்க

யார் எப்படி சப்போர்ட் பண்றாங்கன்னு இதுக்கப்புறம் தான் தெரியும் கண்டிப்பா எதிர்பிரச்சாரம் பண்ணுவோம் ஏன்னா ட்வெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ல நாங்க அதேதான் பண்ணுவோம் நாங்க கண்டிப்பா எதிர்பிரச்சாரம் பண்ணுவோம் பா பாமக வீழ்த்துன்ற நோக்கம் கிடையாது அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் ராமதாஸ் அவர்களையும் அரசியல் அனாதையாக்கி அரசியலேருந்து அவங்க ரெண்டு பேரும் அகட்டணும் ஒரு பச்சுவந்தி மாதிரி இன்னைக்கு ஒரு கூட்டணி நாளைக்கு ஒரு கூட்டணி இருபத்தி ஆறுக்கு நாங்க வந்து இப்ப என்ன கேக்குறேன்

இப்ப வந்து பாஜக சின்னத்துல நிப்பாரு தேர்தல் சின்னத்துல நிப்பாருல நிப்பாரு என்ன சார் இல்ல அவங்க வந்து நாங்க எங்க சின்னத்துல தான் நிக்கணும்னு சொல்லி அவங்க உடல அறிக்கை விட்டு இருக்காங்கல்ல அப்படி இருக்கும்போது இப்ப எந்த பைனலா இவங்க எந்த சின்னத்துல நிப்பாங்க அதுதான் சொல்றேன் இவரு என்னென்ன அடிப்படையில இந்த கூட்டணியை வச்சாரு மக்களுக்கான நலனு என்ன பேசினாரு இந்த கூட்டணிக்காக இவர் வந்து முழுக்க முழுக்க அவரு ராஜ்யசபா சீட் வாங்கணும் நேத்து இரவு வரைக்கும் பாஜகிறது இப்படி மாறி மாறி கீழ்த்தனமா ஒரு கூட்டணி வைக்கிறவர் வந்து எப்படி ஒரு தலைவர் ஏத்துக்க முடியும் இந்த மக்களுக்காக நாற்பது ஆண்டுகளா காடு வெட்டியார் அவர்கள் போராடினாரு பாட்டாளி மக்கள் கட்சினா காடுவெட்டி குரு தான் காடுவெட்டி குருன்னு பேர் வச்சு அது மறு பேர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியா தான் இருந்தது இந்த சமுதாயத்துக்காக முப்பது ஆண்டுகளா அவர் போராடினாரு பத்து வருஷம் சிறையில போச்சு பத்து வருஷம் அவரோட வாழ்க்கை வந்து ஹாஸ்பிட்டல்ல போச்சு நான் கேள்வி கேட்காம ராமதாஸ் அவர்களே அன்புமகன் ராமதாஸ் அவர்களே யார் கேளுங்க பாருங்க மச்சான் எல்லா நிர்வாகிகளும் எங்களுக்கு ஆதரவுங்க. அன்னைல தான் நான் தைரியமா உட்கார்ந்து பேசுறேன்ங்க. எல்லாருமே ஆதரவா இருக்கறதனால தான் நான் தைரியமா வந்து உங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணி பேசுறேன். எல்லாருமே அவ்வளவு அதிருப்தியில இருக்காங்க. எல்லாருமே இப்ப கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன? யார் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கறாங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லாருமே அதிருப்தியில இருக்காங்க. அதான் சொல்ற சூழ்நிலை கைதிய எல்லாரும் மாட்டிட்டு இருக்காங்க. அவங்கவங்க மேல வழக்கு இருக்கு. அவ்வளவு பிரச்சனை இருக்கு அவங்க அவ்வளவு செலவு பண்ணி எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணிருக்காங்க எல்லாருமே பிளைண்டா வந்துட்டாங்கன்னா நாங்க எப்படி சப்போர்ட் பண்றோம்ன்றது இருக்குல்ல பேசிட்டு இருக்கோம் அதுக்கான கால நபர்கள் நகர் அதுக்கான சுச்சுவேஷன் ஸ்டெப்ஸ் நடந்துகிட்டு இருக்கு போக போக பாப்போம் எப்படி பண்றோம் ஆமா நீ கேள்வி கேளுங்க கேள்வி கேட்டா பதில் சொல்ல போறாங்க நீங்க கேளுங்க நீங்க क्वेश्चन ரைஸ் பண்ணுங்க क्वेश्चन கேளுங்க இல்ல பாஜ போனதே கொஞ்சம் கேவலமான செயல்தான் தான் எங்களை பொறுத்த வரையும் ஏன்னா அந்த வன்னியருக்காக அப்பா எவ்வளவோ வந்து உழைச்சிருக்காங்க அந்த டொனேஷன் இல்லாம ஒரு அறக்கட்டளை வன்னியர் அறக்கட்டளை கட்டி பசங்க எல்லாம் வந்து ஃப்ரீயா படிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கட்டினது இப்போ வந்து ரெண்டு லட்சத்துக்கு மேல நீங்க டொனேஷன் வாங்குறீங்க ஒன்னு ஒண்ணு இந்த இருபத்தி குடும்ப தியாகிகளுக்கும் அவங்களுக்கும் நீங்க எதுவுமே பண்ணல வன்னியருக்காகவும் எதுவும் பண்ணல அப்பா புள்ள ரெண்டு பேருக்காக மட்டும்தான் நீங்க இருக்கிறீங்க அதுக்காக மட்டும்தான் கட்சி வச்சிருக்கிறீங்க அதனால தான் பிஜேபி போயிருக்கேன் பிஜேபி போனப்ப கூட நீங்க ரிசர்வேஷனுக்காக பேசல வன்னியர்களுக்காக எதுவும் பேசல அப்படி இருக்குள்ள அது எப்படி எங்களால் ஏற்றுக்க முடியும் வன்னியர் மக்கள் எல்லாருமே வந்து இதனால ரொம்ப டிப்ரெஷன்ல தான் இருக்கிற மாதிரி இருக்குது எல்லாருமே வந்து சொல்றது நிறைய பேர் சொல்றாங்க எப்படி உங்க பிஜேபி போகலாம் அப்படின்றத எல்லாருமே கேட்கறாங்க வந்து பாக்குறவங்க எல்லாமே ஆமா எங்களோட நிலைப்பாடும் இதுதான் என்ன சார் அதுதான் சார் நான் திருப்பி திருப்பி அதே தான் ரிப்பீட் பண்றேன் எங்களோட கோரிக்கைகள் இருக்கு எங்க மக்களுக்கான கோரிக்கைகள் இருக்கு அந்த கோரிக்கைகள் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா ஆதரவு தரும் எடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்கன்னா ஆதரவு தரும் பிரச்சனை இல்லை யார் எடுத்தாலும் யார் எடுத்தாலும் ஆதரவு தரும் விசிக்கு எங்களுக்கான கோரிக்கைகள் ஏற்றுக்கணும் அவங்களுக்கு ஆதரவு தரும் எங்களுக்கு வந்து என் மக்களுக்கான உரிமை வேணும் அவ்வளவுதான் சிம்பிளா இதுக்கு மேலே நான் எப்படி சொன்னோம் திருப்பி திருப்பி அதே கேள்வி கேட்டீங்கன்னா இதுதான் பதில் என்ன சார் ஏற்கனவே நிறைய கட்சி இருக்கு சார் இருக்க கட்சிகள் வந்து ஆமா மதவாதத்துக்கு வந்து எதிரா இருந்தவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் மதவாதத்துக்கு முழு அவரோட அடிப்படை கொள்கையே வந்து மதவாதத்துக்கு எதிரா இருக்கவர் தான் பிஜேபி வந்து முழுக்க முழுக்க மதவாதத்தை திணிக்கிற கட்சி தான் மதவதத்தை திணிக்கிற கட்சி இந்திய திணிக்கிற கட்சி அந்த கட்சி கூட இன்னைக்கு எப்படி கூட்டணி போறாரு அப்ப அடிக்கடி அடிப்படை கொள்கையவே எழுந்துட்டு ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரக்சரே தகர்த்துட்டு போற ஒரு ராமதாஸ் அப்படின்னா அவர் அவர் எந்த அளவுக்கு ஒரு கீழ்தரமான அரசியல்வாதியா பாப்பீங்க

நைட் வரைக்கும் தான் அவங்க கூட்டணி பேசிக்கிட்டே தானே சார் இருந்தாங்க நிர்வாகிகள் பேசினாங்க அதை தான் சொல்றேன் நான் நிர்வாகிகள் பேசிக்கிட்டு இருந்தாங்க நேற்று மார்னிங்கே வந்து ஒரு நிர்வாகி இல்ல பாஜக கூட்டணி பைனலைஸ் ஆயிடுச்சுனாரு தெரியாத ஒரு சில நிர்வாகிகள் இல்லன்னா பிஜேபி ஏடிஎம்கே பேசிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க அந்த மாதிரி தகவல் தகவல் வந்துகிட்டே தான் இருக்கு அவர் பையனுக்கு ராஜ்சபா வேணும் சார் கேஸ் இருக்கு அவர் பையன் அந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கணும் ஊழல் அரசியல்வாதி ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கணும் என்ன சார் ஆமா எல்லாருமே வேண்டாம் தான் சொன்னாங்க பிஜேபி கூட்டணி வேண்டாம் தான் தொண்டர்கள் சொன்னாங்க சமுதாய மக்கள் அத்தனை பேருமே சொன்னது இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொன்னதும் அதுதான் நான் தான் சொல்றேன் ஒரே ஒரு ஆள் அன்புமணி அவரோட சுய லாபத்துக்காகவும் பணம் வெறினாலையும் பதவி வெறினாலையும் இந்த கூட்டணி அவர் முடிவு பண்ணார் வேற எதுவுமே கிடையாது வன்னியர் வாக்கு அவர்கிட்ட இருக்கின்றதுனால தானே போறாங்க மத்த சமுதாயத்தோட வாக்கு அவரால் வாங்கிட முடியுமா அவர் வன்னியரான வாக்கே இப்ப இழந்து நிக்கிறாரு அப்படி இருக்கும்போது நீங்க இது வன்னியர்கான கட்சி இல்லைன்னு எப்படி சொல்றீங்க ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கையில பான சின்னத்தை தானே போட்டு உட்காந்துருக்காரு சட்டியை தானே போட்டு உட்காந்துருக்காரு அதியா பண்ணாரு வன்னியர்கான கட்சின்னு சொன்னதும் ராமதாஸ் அன்புமணி அவர்கள் தான் இது வன்னியர்கான கட்சி இல்லைன்னு சொன்னதும் அன்புமணி அவர்கள் தான் அதுதான் அன்புமணி அவர்கள் சொல்றதை வச்சு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அது பதிலே கிடையாது அவர் காலையில ஒன்னு பேசுவார் நைட் ஒண்ணு பேசுவார் மாத்தி மாத்தி பேசுறது அவரோட பழக்கம் சார் அதுதான் சார் ரெண்டு திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சா தாயுடன் உறவு வைக்கிற அளவுக்குன்னு கொச்சையா பேசினாரு ராமதாஸ் அவர்கள் அவரு இன்னைக்கு பாஜக இன்னைக்கு திட்டிட்டு சாயந்தரம் சேர்ந்துக்கிறாருன்னா அவரு அதுதான் சார் இப்ப அவர் பையனுக்காக எந்த அளவுக்கு கீழ்த்தரமா கூட போவார் சார் அது நீங்க கேள்வியா கேட்கறதே வந்து தப்பான விஷயம் அவர் அவ்வளவு சீப்பான ஒரு அரசியல் அவர் பையனுக்காக இன்னைக்கு கட்சியை நடத்துறாரு இன்னும் சில நாட்கள்ல கட்சியை கலைச்சிட்டு பையன் வந்து பாஜக கூட சேர்த்துட்டு ஒரு மினிஸ்டர் பதவி பர்மனண்டா ஒரு மினிஸ்டர் பதிவு எல்லா எலெக்ஷனுக்கும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆச்சப்பசீட்டு கொடுத்து மினிஸ்டர் ஆகிடுங்க என் பையனால நின்று ஓட்டு வாங்கி எல்லாம் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை கலச்சுவார் சார் இதுதான் அன்புமணி அவர்களோட முடிவு அன்புமணி அவர்கள் வந்து தன்னிச்சையா ஒரு ஆள செயல்பட முடியும்னா இந்த எலெக்ஷன் தனியா பேஸ் பண்ண வேண்டியதாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல காடிவெட்டியார் இருக்கும்போது அத்தனை தொகுதியில வந்து இரண்டாம் இடத்துல வந்தாங்க பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இரண்டாம் இடத்துல வந்து அறுவ இரு அம்பத்தி அஞ்சு தொகுதியில் இரண்டாம் இடம் வந்தது மிச்ச தொகுதிகளில் மூன்றாம் இடம் வந்தது அதே ஸ்டாண்ட்ல இன்னை வரைக்கும் இருந்தாங்கன்னா இன்னைக்கு அஞ்சு எம்பி சாலிடா அவங்களே நின்று ஜெயிச்சிருக்கலாமே சார் இதனால சார் விட்டாங்க அந்த இடத்த என்ன இல்ல அவங்க கிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட என்ன இல்ல தொண்டர்கள் இல்லையா ஓட்டு இல்லையா எல்லாமே இருந்தது எல்லாத்தையும் இழந்துட்டு மாறி மாறி கூட்டணி வச்சு அடமானம் வச்சுட்டு எல்லாத்தையும் இழந்து நிக்கிறவர்தாங்க இன்னைக்கு அன்புமணியாக இருக்கும்